தனியார் நட்சத்திர விடுதியில் தன் தாயின் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடிய மகள் மது போதையில் நீச்சல் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்தவர் அனுசத்யா. இவர் தன் தாயின் பிறந்த நாளை குடும்பத்தினர் மற்றும் தோழிகளுடன் சேர்ந்து கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் பெரும் விமர்சையாக கொண்டாடியுள்ளார். கொண்டாட்டத்தின் போது தோழிகளுடன் சேர்ந்து அனுசக்தியா மது அருந்தியதாக கூறப்படுகிறது. மது போதையிலேயே விடுதியின் நீச்சல் குளத்தில் அனுசத்யா குளித்துக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படும் நிலையில், ஒரு கட்டத்தில் குளத்தின் ஆழமான பகுதியில் சென்று நீச்சல் தெரியாததால் தத்தளித்ததாகவும் தெரிகிறது. இதில் நீச்சல் குளத்தில் மூழ்கிய அவர் மற்றும் அவரது தோழி ஒருவரையும் மீட்ட விடுதி காவலர்கள் இருவரையும் மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அனுசத்யா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அவரது தோழிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.